ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா ரோஹிட்டால் வந்து ஒரு நாள் போட்டியில் முறியடிக்க முடியாத ஒரு மூணு சாதனையை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நாள் போட்டி அப்படின்னு சொன்னாலே எல்லாத்துக்கும் முதல்ல ரோஹித் தான் ஞாபகத்துக்கு வருவார். மூணு இரட்டை சதம் அடிச்சிருக்காரு, ஹையஸ்ட் டோட்டல் வச்சிருக்காரு, ஆவரேஜ் அதிகமாக வச்சிருக்காரு, சிக்ஸரில் வந்து இந்திய அளவில் வந்து பல சாதனைகள் செஞ்சிருக்காரு. இந்த மாதிரி பல சாதனைக்கு மேலே சாதனை செஞ்ச ரோஹிட்டால் ஒரு நாள் போட்டியில் ஒரு மூணு சாதனை வந்து முறியடிக்கவே முடியாது. முறியடிக்கிறதற்கு ரொம்பவே சிரமப்பட வேண்டியிருக்கு. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா சதம். ஒரு நாள் போட்டியில் அதிக சதம் அடித்த சர்வதேச அளவில் இல்லை இந்திய வீரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது Sachin வந்து நாற்பத்தி ஒன்பது சதம் அடித்து முதல் இடத்துல இருக்காரு. ரெண்டாவது இடத்துல கோலி இருக்காரு, முப்பத்தி ஒன்பது சதம் அடிச்சிருக்காரு. மூணாவது இடத்துல தான் ரோஹித் இருக்காரு, இருபத்தி ரெண்டு சதம் அடிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து ஒரு பன்னெண்டு வருஷம் ரோஹித் வந்து கிரிக்கெட் விளையாண்டுருக்காரு. அதுலேயும் கடைசி ஆறு வருஷத்துல தான் அபாயகரமாக விளையாண்டுருக்காரு. Sachin உடைய சாதனை வந்து முறியடிக்கணும் அப்படின்னா ரோஹித் வந்து இன்னும் ஒரு இருபத்தி எட்டு சதம் வந்து அடிக்க வேண்டி வரும். ஸோ அவரோட ரிட்டையர் ஆகிறதுக்குள்ளே இருபத்தெட்டு சதம் அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து கஷ்டமான ஒரு விஷயம் தான். அடுத்த ரெண்டாவது சாதனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்வதேச அளவில் ஒரு நாள் போட்டியில் அதிக சிக்ஸ் அடித்த வீரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது Afridi வந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஒரு சிக்ஸ் அடித்து முதல் இடத்துல இருக்கார். ரெண்டாவது இடத்துல கைல் இருக்கார், இரநூத்தி எண்பத்தி ஏழு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. மூணாவது இடத்துல ஜெயசூர்யா இருக்கார், இரநூத்தி எழுபது சிக்ஸ் அடிச்சிருக்காரு. நாலாவது இடத்துல தான் ரோஹித் இருக்காரு, இரநூத்தி பதினஞ்சு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. Afridi உடைய சாதனையை வந்து முறியடிக்கணும் அப்படின்னா ரோஹித் வந்து இன்னொரு நூற்றி முப்பத்தி ஏழு சிக்ஸ் அடிக்கணும். அடித்தா மட்டும்தான் முறியடிக்க முடியும். இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடக்க போகிற உலகக்கோப்பை போட்டியை வந்து ரோஹித் வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டார் அப்படின்னா ஓரளவுக்கு சிக்ஸில் வந்து லீடிங்கில் வரலாமே தவிர Afridi உடைய சாதனை முறியடிக்கணும் அப்படின்னா ரோஹித் வந்து ரொம்பவே சிரமப்பட வேண்டியிருக்கும். அதற்கு வந்து ஒரு சில வருஷங்கள் ஆனாலும் கூட அது வந்து ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது. அடுத்தது வந்து மூணாவது சாதனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் போட்டியில் அதிக ரன்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்திய வீரர்கள் வரிசையிலே நீங்கள் பார்க்கும்போது Sachin வந்து பதினெட்டாயிரத்தி நானூற்றி இருபத்தாறு ரன்கள் அடித்து முதல் இடத்துல இருக்காரு. ரெண்டாவது இடத்துல வந்து கங்குலி இருக்காரு, பதினொன்னாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு ரன்கள் அடிச்சிருக்காரு. மூணாவது இடத்துல வந்து டிராவிட் இருக்காரு, பத்தாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது ரன்கள் அடிச்சிருக்காரு. நாலாவது இடத்துல கோலி இருக்காரு, பத்தாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணு ரன்கள் அடிச்சிருக்காரு. அஞ்சாவது இடத்துல தோனி இருக்காரு, பத்தாயிரத்தி நானூற்றி பதினஞ்சு ரன்கள் அடிச்சிருக்காரு. ஆறாவது இடத்துல அசாருதீன் இருக்காரு, ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி எட்டு ரன்கள் அடிச்சிருக்காரு. ஏழாவது இடத்துல வந்து யுவராஜ் சிங் இருக்காரு, எட்டாயிரத்தி எழுநூற்றி ஒரு ரன்கள் அடிச்சிருக்காரு. எட்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ஷேவாக் இருக்காரு, எட்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி மூணு ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. ஒன்பதாவது இடத்துல தான் ரோஹித் இருக்காரு, ஏழாயிரத்தி எட்நூற்றி எட்டு ரன்கள் அடிச்சிருக்காரு. Sachin உடைய சாதனையை முறியடிக்கிறது அப்படிங்கிறது ரோஹிட்டால் வந்து முடியவே முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் வந்து இருக்குது. ஏன்னா வந்து டிஸ்டன்ஸ் வந்து அவ்வளோ தூரம் இருக்குது. ஸோ இந்த மூணு சாதனையை வந்து ரோஹிட்டால் வந்து முறியடிக்கிறது அப்படிங்கிறது கேள்விக்குறியான ஒன்று தான். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.